வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிறுபீளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகையோட அற்புதமான பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிறுபீளை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை செடி. இதை வந்து சிறு கண் பீளை, கண் பீளை, கற்பேதி, பெரும்பீளை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த செடியோட இலை, தண்டு, வேர் என எல்லாமே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் வாய்ந்தது. சரி, இந்த சிறுபீளை செடியோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நிறைய பேர்களுக்கு அந்த சிறுநீரக பிரச்சனை, அதாவது சிறுநீரக கற்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சிறுநீரக கற்கள், நீர்க்கட்டிகள் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறுபீளை வந்து மிகவும் பயனுள்ள ஒரு மூலிகை. இது வந்து சிறுநீரை பெருக்கி கற்களை கரைக்கும் தன்மை கொண்ட ஒரு அற்புதமான மூலிகைங்க. அதே மாதிரி மாதவிடாயின் போது ஏற்படும் அதிக அளவிலான இரத்தப்போக்கு, வலி போன்ற பிரச்சனைகளுக்கு சிறுபீளை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த தோல் நோய்கள், காயங்கள் இது எல்லாத்துக்குமே இந்த சிறுபீளை வந்து அதெல்லாம் குணப்படுத்துறதுக்கு பயன்படுது. மேலும் உடல் வலி மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் இந்த சிறுபீளை வந்து உதவுதுங்க. சரி, இந்த சிறுபீளையை நாம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷாயமாக செஞ்சு பயன்படுத்தலாம். சிறுபீளை இலையை நீரில் போட்டு காய்ச்சி கஷாயமாக குடிக்கலாம். அல்லது சிறுபீளையை உலர்த்தி பொடி செஞ்சு பாலில் கலந்தும் சாப்பிடலாம். சிறுபீளையை அரைச்சி பேஸ்ட் மாதிரி செஞ்சு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் காயங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கோ அங்கே தடவுனீங்கன்னா போதும், அதெல்லாம் குணமாயிரும். சரி, இந்த சிறுபீளை செடி எங்கப்பா கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பொதுவாக வயல் வெளிகளிலும் தரிசு நிலங்கள்லையும் புதர்கள்லையும் அதிகம் காணப்படக்கூடிய ஒரு செடி தான். நாட்டுப்புறங்களில் வந்து அதிகமாக கிடைக்கும். ஆயுர்வேத மருந்துகளில் சிறுபீளை பொடி, கஷாயம் இதெல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.